இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான தேவ ஜனங்களே, இந்த காலை வேளையில் உங்கள் அனைவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் Hope From Heaven சார்பாக அன்பின் நல்வாழ்த்துக்கள். இந்த நாளிலும் நான் பார்வை அடைய வேண்டும் என்ற தலைப்பில் தியானிப்போம். பரிசுத்த மார்க் எழுதிய சுவிசேஷம் 10வது அதிகாரம் 46வது வசனம் முதல் 52வது வசனம் வரை வாசியுங்கள். இயேசுவும் அவருடைய சீஷர்களும் திரளான ஜனங்களும் எரிகோவை விட்டு புறப்படுகிற போது திமேயுவின் மகனாகிய பர்திமேயு என்கிற ஒரு குருடன் வழி அருகே உட்கார்ந்து பிச்சை கேட்டுக் கொண்டிருந்தான். ஒரு மனுஷன் தன்னுடைய சரீர குறைபாட்டினால் சுயமாய் வேலை செய்ய முடியாமல் மற்றவர்களிடம் உதவியை எதிர்பார்ப்பவன் தான் தர்மம் எடுத்து பிழைப்பவன். பர்திமேயு பார்வை இல்லாமல் துன்பத்தை அனுபவிக்கிறவன். அவன் முன்னமே இயேசுவை அறிந்துள்ளவன். ஆகையால் இயேசு வருகிறார் என்று கேள்விப்பட்டவுடன், இயேசுவே, தாவீதின் குமாரனே, எனக்கு இரங்கும் என்று சத்தமாக கூப்பிடத் தொடங்கினான். ஆனாலும் சீஷர்களும் மற்றவர்களும் அவனை மௌனமாக இருக்கும்படி எச்சரிக்கிறார்கள். ஆனாலும் அவன் அவர்களை எல்லாம் அசட்டை செய்துவிட்டு இன்னும் அதிகமாக சத்தமிட்டு கூப்பிட்டான். பிரியமானவர்களே, நாம் ஜெபிக்கும் போதோ கர்த்தரை ஆராதிக்கும் போதோ தடைகள் வரக்கூடும். ஆனாலும் அதையெல்லாம் பொருட்படுத்தாமல் தடைகளை பார்த்து சோர்ந்து போகாமல் தொடர்ந்து ஆராதிக்க வேண்டும், தொடர்ந்து ஜெபிக்க வேண்டும். நாம் நம் கைகளை உயர்த்தி தடைகளை பார்த்து சோர்ந்து போகாமல் ஆராதிக்கும் போதோ ஜெபிக்கும் போதோ கர்த்தர் தம் வல்லமையை நம் மத்தியில் நிச்சயம் அனுப்புவார். பர்திமேயுவின் தொடர் கூப்பிடல் நாம் இடைவிடாமல் ஜெபிக்க வேண்டும் என்பதற்கு அடையாளம். பர்திமேயுவை சுற்றி இருந்தவர்கள் அவனை சோர்வடைய செய்தார்கள். ஆனாலும் அவன் அசராமல் இயேசுவின் இரக்கத்திற்காக தொடர்ந்து கூப்பிட இயேசு அவன் கூப்பிடுதலை கேட்டு நிற்கிறார். பர்திமேயுவை தம்மிடம் அழைத்து வருமாறு சொல்லுகிறார். அதுவரை இருந்த தடை இப்போது மாறி தடை செய்தவர்களே பர்திமேயுவை அழைத்து, திடன்கொள், எழுந்திரு, இயேசு உன்னை அழைக்கிறார் என்றார்கள். பிரியமானவர்களே, தொடர் ஜெபம் தடைகளை உடைக்கும். கர்த்தரே உன் ஜெபத்திற்கு பதிலை கொடுக்க வைக்கும். பிரியமானவர்களே, இயேசு தன்னை அழைக்கிறார் என்றதும் ரட்சிப்பின் வஸ்திரம் எனக்கு கிடைக்க போகும்போது இனிமேல் இந்த மேல் வஸ்திரம் தேவையில்லை என்று அதை எறிந்துவிட்டு வேகமாக இயேசுவிடம் வந்தான்.
இயேசு அவனை பார்த்து, நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும் என்று இருக்கிறாய் என்றார். சகலத்தையும் அறிந்த இயேசுவுக்கு அவனை தெரியும். அவன் தன்னை அழைத்ததின் நோக்கம் என்ன என்பதையும் அவருக்கு தெரியும். ஆனாலும் அதை அவனே சொல்ல வேண்டும் என்று அப்படி கேட்டார். அவன் பார்வை அடைய வேண்டும் என்றான். உடனே இயேசு, உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது என்றார். அவன் பார்வை அடைந்து வழியிலே இயேசுவுக்கு பின் சென்றான் என்று எழுதப்பட்டு இருக்கிறது. வெளிப்படுத்தின விசேஷம் 2வது அதிகாரம் 3ஆம் வசனத்திலே, நீ ஆதியில் கொண்டிருந்த அன்பை விட்டாய் என்று உன் பேரில் எனக்கு குறை உண்டு என்று எபேசு சபைக்கு கர்த்தர் சொல்லியபடி நம்மில் குறை சொல்லாதபடிக்கு நமக்கு விடுதலை கிடைத்த பிறகும் எப்போதும் போல் அல்லது இன்னும் அதிகமாக கர்த்தரிடம் கிட்டிச் சேர வேண்டும் என்பதே நாம் மறத்தலாகாது. நீ போகலாம் என்று சொல்லிய பிறகும் பார்வை அடைந்த பர்திமேயு அவரை விட்டு போகாமல் இயேசுவுக்கு பின் சென்றானே, அதுதான் தேவன் நம்மிடம் எதிர்பார்ப்பது. பர்திமேயு முதலில் கூப்பிட்ட போதே அவன் கூப்பிடுதலை கேட்ட இயேசு ஏன் நிற்காமல் சென்றார்? சீஷர்களும் ஜனங்களும் அவனை சப்தம் போடாதே என்று அதட்டிய போது இயேசு ஏன் மௌனமாக இருந்தார்? பிரியமானவர்களே, பர்திமேயுவின் முதல் கூப்பிடுதலுக்கும் இயேசு அவனை அழைத்ததற்கும் இடைப்பட்ட நேரம்தான் பர்திமேயுவின் சோதனை நேரம். ஜனங்களின் எச்சரிக்கையை கேட்டு அவன் மௌனமாக இருந்திருந்தால் அவன் குருடனாகவே இருந்திருப்பான். நாம் அவர் நேரத்திற்கு காத்திருக்க வேண்டும். காத்திருக்கும் நேரம் நமக்கு சோதனை நேரம் என்று அறிந்து இன்னும் விசுவாசத்தை அதிகரித்து திடமாக ஜெபத்திலும் ஆராதனையிலும் தரித்திருக்க வேண்டும். சோர்ந்து போகாமல் ஜெயத்தின் மேல் நாம் நோக்கமாய் இருக்க வேண்டும். தடைகளை ஓரமாக ஒரு மூலையில் வைத்துவிட்டு ஜெயம் பெற்றுக்கொள்ள ஜெபிக்க ஆரம்பிப்போம். ஆமென். ஜெபிக்கலாம். பரலோக தகப்பனே, உமக்கு எங்களது காலை வணக்கம். தேவனே, இன்னொரு புதிய ஆசீர்வாதமான நாளை நாங்கள் காணும்படியாக செய்த கிருபைக்காக உமக்கு நன்றி. தகப்பனே, நாங்களும் சில வேளைகளில் உமக்கு சித்தமான காரியங்களில் குருடர்களைப் போல நடந்து கொள்கிறோம். கர்த்தாவே, அந்த சமயங்களில் எங்களின் ஆவிக்குரிய கண்களை திறந்தருள்வீராக. உமக்கே நன்றி செலுத்துகிறோம். கர்த்தாவே, தினந்தோறும் எங்களை உம் பிரசன்னத்தினாலே மூடி மறைத்து பாதுகாத்து ஆற்றி தேற்றி அரவணைத்து ஆசீர்வதித்து நடத்துகிற அன்பிற்காய் உமக்கே சகல துதி கன மகிமை செலுத்தி இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் பரம பிதாவே, ஆமென். தேவன் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் அபரிமிதமாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.